Welcome to Yaavarum Keleer. நான் உங்க பத்ரி பேசுறேன். நேத்திக்கு வந்து நடிகர் சங்க கட்டடம் சம்பந்தமாக ஒரு விஷயத்த சொல்லியிருந்தேன். அதனுடைய ஃபாலோ அப்பாக இன்னைக்கு தினத்தந்தியில ஒரு செய்தி வந்திருக்கு. என்ன அப்படின்னா, டைட் தலைப்புச் செய்தி என்னன்னா, நடிகர் சங்க கலை நிகழ்ச்சி Kamalhaasan Rajinikanth பங்கேற்பு அப்படின்னு போட்டிருக்கு. அதுல என்னன்னா, நடிகர் சங்கத்துடைய தலைவர் நாசர், கார்த்தி, பூச்சி முருகன் இவங்க எல்லாமே நேத்திக்கு வந்து Kamalhaasan Rajinikanth ரெண்டு பேரையும் சந்திச்சாங்க. ஏற்கனவே நடிகர் சங்க கட்டடம் திரும்ப கட்டுவதற்காக Kamalhaasan, Vijay, உதயநிதி, நெப்போலியன், தனுஷ் போன்றவர்கள் தலா ஒரு கோடி பணம் கொடுத்தாங்க. அப்படியும் அது பத்தாததுனால கலை நிகழ்ச்சி நடத்தலாம்ங்கிற முடிவுக்கு வந்திருக்காங்க. அநேகமாக அந்த கலை நிகழ்ச்சி வெளிநாட்டில் நடைபெறும். அந்த கலை நிகழ்ச்சி குறித்து ஆலோசனை செய்வதற்காக Kamalhaasan மற்றும் Rajinikanth இருவரையும் நேற்றுக்கு வந்து நடிகர் சங்க குழுவினர் நேரில் சென்று சந்தித்தார்கள். ஸோ அந்த சந்திப்போட முடிவுல அவங்க என்ன பிளான் பண்ணியிருக்காங்கன்னா, ஒரு தேதி, ஒரு குறிப்பிட்ட தேதி, ஒரு இடம், அந்த இடம் தேதி பின்னர் அறிவிக்கப்படும். அங்க அநேகமா வெளிநாடா இருக்கலாம். அங்க க மாபெரும் கலை நிகழ்ச்சி நடத்தப்படும், நட்சத்திர கலை நிகழ்ச்சி இந்த நடிகர் சங்க கட்டடத்தை கட்டுவதற்காக. அதுல வந்து Kamalhaasan Rajinikanth ரெண்டு பேருமே கலந்துக்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Kamalhaasan அவர் பங்குக்கு அவர் ஒரு கோடி பணம் கொடுத்துட்டாரு. அவர் கலை நிகழ்ச்சியிலையும் கலந்துக்கணும் அப்படிங்கிறாங்க. அவரும் வரேன்னு ஒத்துக்கிட்டாரு. ஸோ இதுதான் கமல் அவர்களுடைய ஸ்டாண்டா இருக்கு. Rajinikanth பணம் எதுவும் கொடுக்கல, ஆனா கலை நிகழ்ச்சியில கலந்துக்கிறேன் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. இது அவரோட ஸ்டாண்டா இருக்கு. Suriya ரசிகர்கள் பயங்கரமான கொலை வெறியில இருக்காங்க. ஏன்னா நேத்திக்கு வந்து அவங்க அவங்களுடைய ட்விட்டர் பதிவுகள்லாம் பார்த்தா அப்படி இருந்தது. ஷேமான் ஸ்டூடியோ கிரீன் போட்டு ட்ரெண்ட் பண்ணி விட்டாங்க இந்தியா லெவல்ல. அது என்ன அவங்க சொல்றாங்கன்னா, டுவெண்ட்டி ஃபோர் அப்படிங்கிற படம் studio green postponed, Singam three postponed, T S K Thaanaa Serndha Koottam postponed, N G K postponed, Kaappaan postponed, S P O T T, எஸ்பிங்கிறது OTT, ஆமா அது டைரக்ட் ஓடிடி படம் தான், Soorarai Pottru, Jai Bhim O T T, E T postponed, Etharkkum Thunindhavan அதுவும் போஸ்ட்போண்டு தான். Two point five years of wait and most expecting movie in your career will be postponed. Kanguva Studio Green, shame on shame on you Studio Green போட்டு பயங்கரமா அட்டாக் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா இப்ப இது வருது இல்ல, அக்டோபர் பத்தாம் தேதி Vettaiyan வருது. ஸோ Vettaiyan வர்றதுனால, வேட்டையன்கிறது நூத்தி அறுபது கோடி படம் தான், ஆனா கங்குவாங்கிறது முன்னூத்தி ஐம்பது கோடி படம். நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், நிச்சயமாக இந்த மாதிரி கிளாஷ்ல வரமாட்டாங்க, தனியா வர்றதுக்கு தான் ட்ரை பண்ணுவாங்க. இன்னைக்கு உள்ள காலகட்டத்துல ஒரு படத்தை அதிக திரையரங்குகள் முதல் நாளே ஆயிரம் தேட்டர் தமிழ்நாடுனா எண்ணூறுல ரிலீஸ் பண்ணணும். ஆந்திரா தெலுங்கானால மூவாயிரம் தேட்டர்னா ரெண்டாயிரத்தி ஐநூறு தேட்டர்ல ரிலீஸ் பண்ணணும். உலகம் ஃபுல்லா ஒரு எட்டாயிரம் தேட்டர்ல ரிலீஸ் பண்ணணும். அப்பதான் முதல் ரெண்டு மூணு நாள் முதல் வீக்கெண்ட்லயே வசூலை குவிக்க முடியும். இன்னைக்கு சினிமாங்கிறது வெள்ளி சனி ஞாயிறு, அதுக்கப்புறம் அடுத்த வாரம் சனி ஞாயிறு, இவ்வளவுதான் சினிமா. இந்த இந்த ஒரு ரெண்டு வாரம் ரெண்டு வீக்கெண்டு, ரெண்டு வீக்கெண்ட்ல அஞ்சு நாளோ ஆறு நாளோ தான் மக்கள் தேட்டருக்கு வராங்க. அதுக்குள்ள வசூலை அள்ளி ஆகணும். முன்னூத்தி ஐம்பது கோடிங்கிறது Suriya வோட மார்க்கெட்டுக்கு மிகப்பெரிய பட்ஜெட்டு, மிகப்பெரிய ரிஸ்க். அப்ப கிளாஷ்ல வர்றது பைத்தியக்காரத்தனம். கரெக்டான முடிவு தான் தயாரிப்பாளர் எடுத்திருக்காங்க. ஆனா ஒரு ரசிகனா என்னடா அப்படி வரிசையா நம்ம தலைவன் படம் போஸ்ட்போன் ஆகுதே அப்படிங்கிற கோபம் ஒரு ரசிகனுக்கு இருக்கிறதுல தப்பே கிடையாது. ஆனா புத்திசாலித்தனமா யோசிச்சா ஒரு கிளாஷ்ல வருது, ரெண்டு பேருக்கும் ஐநூறு ஐநூறு தேட்டர் கொடுக்குறாங்கன்னு வைங்க, ஐநூறு தேட்டர் வந்து Suriya க்கு லாஸ். அதே முதல் நாளே எட்நூறுல இருந்து தொள்ளாயிரம் தேட்டர் கிடைக்குது, இல்ல சோலோவா ஆயிரம் தேட்டர் கிடைக்குது. பாருங்க, செப்டம்பர் அஞ்சாம் தேதி ஆயிரம் தேட்டர்லையும் GOAT ரிலீஸ் பண்றதுக்கு பிளான் பண்றாங்க தமிழ்நாட்டுல. வேர்ல்டு வைடு எட்டாயிரம் தேட்டர்ல பிளான் பண்றாங்க. அந்த மாதிரி பிளான் பண்றது தான் Kanguva க்கு நல்லது. அப்பதான் அந்த படம் ஐநூறு கோடி அறுநூறு கோடின்னு வசூல் பண்ண முடியும். Rajinikanth அவர் வந்து ஒரு தடவை சொன்னார்னா அந்த ஒரு தடவை சொன்னதுக்கு நூறு தடவை விளக்கம் கொடுக்கிற மாதிரி தான் அவருடைய பேச்சுக்கள் இருக்கும். ஏன்னா அரசியல் அப்படிங்கிறது ரொம்ப கவனமா பேசணும், அறிவாளிகள் இருக்கிற சபையில பேசவே கூடாது அப்படிங்கிறது தான் மிக முக்கியம். அரசியல் பேசினால் ஜாக்கிரதையாக பேச வேண்டும். நான் என்ன பேசும் என்பதை விட என்ன பேசக்கூடாது என லிஸ்ட் போட்டு வந்து விட்டேன் அப்படின்லாம் Rajinikanth பேசிட்டு பேச்ச ஆரம்பிச்சாரு. ஆனா அவர் பேச்சுல என்ன பண்ணிட்டார் அப்படின்னா, அவர் எப்பொழுதுமே ஒரு ஒரு குரூப் ஆஃப் பீப்புளை சிரிக்க வைக்கணுங்கிறதுக்காக மற்றவர்களை அட்டாக் பண்ணிடுவார். இது எப்போதுமே அவர் பண்ணியிருக்காரு. எந்த விழாக்கு போறாங்களோ அது யாருடைய விழாவோ அவங்கள வந்து ஹாப்பியா மனம் குளிர வைக்கணும். இது எப்போதுமே அப்படிதான். ஜெயலலிதா நிகழ்ச்சிக்கு போனாருன்னா ஜெயலலிதாவை தைரியலட்சுமி அப்படின்னு பாராட்டுவாரு, கலைஞரை வந்து சாணக்கியர்னு பாராட்டுவாரு. ஒரு இப்ப சமீபத்துல ஒரு ஒரு வருஷத்துக்குள்ள ஒரு நிகழ்ச்சிக்கு போனாரு, அதாவது காவேரி மருத்துவமனை ஆழ்வார்பேட்டையில. அப்ப அதுல என்ன பேசினார்னா, முன்னாடி எல்லாம் வந்து Kamalhaasan வீட்டு பக்கத்துல வந்து காவேரி மருத்துவமனை இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க ஆழ்வார்பேட்டையில. இப்ப வந்து காவேரி மருத்துவமனைக்கு பக்கத்துலதான் Kamalhaasan வீடு இருக்கு அப்படின்னு பேசுறாங்க அப்படின்னு, அதாவது காவேரி மருத்துவமனையை புகழணுங்கிறதுக்காக Kamalhaasan ஐ மட்டம் தட்டி பேசினாரு. அதே மாதிரி திமுக விழா, அதாவது ஏவ வேலு எழுதுன கலைஞர் எனும் தாய் அப்படின்னு புத்தக வெளியீட்டு விழா, அதுல எல்லாருமே இருக்காங்க. சி எம் ஸ்டாலின், அமைச்சர் Udhayanidhi stalin, Duraimurugan மாதிரியான மூத்த அமைச்சர்கள் எல்லாருமே இருக்காங்க. அதுல அவர் என்ன பேசுறார் அப்படின்னு பார்த்தோம்னா, ஓல்டு ஸ்டூடெண்ட்ஸ வந்து, அதாவது நியூ ஸ்டூடெண்ட்ஸை பார்த்தா வாத்தியாருக்கு பயம் கிடையாது, ஓல்டு ஸ்டூடெண்ட்ஸ் தான் பிரச்சனை, அவங்க அந்த கிளாஸை விட்டு போகாமே உட்கார்ந்துருக்காங்க, அவங்க எல்லாம் பயங்கரமான ஆட்கள், அவங்கள சமாளிக்கிறதெல்லாம் ரொம்ப கஷ்டம். அப்போ அதுவும் Duraimurugan மாதிரியான ஆட்கள்லாம் கலைஞர் கண்ணிலே விரலை விட்டு ஆட்டினவர், அவரெல்லாம் எப்படியோ சமாளிக்கிறீங்களோ தெரியல, ஹேட்ஸ் ஆஃப் ஸ்டாலின் சார் அப்படின்னு பேசினாரு. அதுக்கு வந்து மறுநாள் கேட்கறாங்க, நேத்திக்கு கேட்கறாங்க, இந்த மாதிரி Rajinikanth பேசியிருக்காரு, மூத்த அமைச்சர்கள் எல்லாம் எப்படிதான் ஸ்டாலின் சமாளிக்கிறாரோ தெரியலன்னு பே பேசியிருக்காரு அப்படின்னு கேட்கறாங்க. அதுக்கு வந்து Duraimurugan பதில் சொல்றாரு. என்ன சொல்றாரு அப்படின்னா, Rajinikanth மாதிரியான ஆட்கள் மூத்த நடிகர்கள்லாம் பல்லு போய் தாடி வளர்த்துக்கிட்டு சாகிற வயசுல கூட நடிக்கிறதுனாலதான் இளைஞர்களுக்கு வாய்ப்பு கிடைக்காம இருக்கு. முதல்ல அவரை ஒதுங்க சொல்லுங்க, அப்புறம் நாங்க ஒதுங்குறோங்கிற அர்த்தத்துல அவர் பதில் சொல்லிட்டாரு. சோ இது வந்து தேவையா? ஒருத்தரை புகழணுங்கிறதுக்காக, ஒருத்தரை புகழ்றோம் அப்படிங்கிறதுக்காக இன்னொருத்தரை அட்டாக் பண்ணணுங்கிறது தேவையா? ரஜினி வந்து இதுல பேசாமே இருந்திருக்கலாம் அப்படின்னு நிறைய பேர் சொல்றாங்க. ஒரு சில பேர் இப்ப என்ன சொல்றாங்க அப்படின்னா, ரஜினி அதாவது அண்ணாமலை மாதிரியான பிஜேபி ஆட்கள், அண்ணாமலை என்ன சொல்றாருன்னா, உதயநிதி கையில கட்சி வந்தா இப்படிதான் இருக்கும், மூத்த மூத்த அமைச்சர்களுக்கும் உதயநிதிக்கும் பெரிய தகராறாகும், அதைத்தான் ரஜினி சுட்டி காமிச்சிருக்காரு அப்படின்னு அப்படி ஒரு என்ன சொல்றது, அப்படி ஒரு உருட்டு உருட்டுறாங்க. சோ இது தேவையில்லாத பேச்சு. பேச ஒண்ணு போனது ரைட்டு, போனதோட நிப்பாட்டி இருக்கலாம், பார்வையாளரா உட்காந்து நிகழ்ச்சியை பார்த்துட்டு வந்திருக்கலாம். போய் பேசினா கூட தேவையில்லாத விஷயங்களை பேசியிருக்க வேண்டாம். அரசியல் பேசினா ரொம்ப ஜாக்கிரதையா பேசணும்னு Rajinikanth தான் சொன்னாரு. அவரே இப்படி பேசி மாட்டிக்கிட்டாரு. இப்ப எங்க பார்த்தாலும் Duraimurugan பொலேர், பல்லு போன ரஜினி அப்படின்னு ஹேஷ்டாக் போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஜஸ்ட் now இப்ப Rajinikanth வந்து ஏர்போர்ட்டுக்கு வராரு. அப்ப நிருபர்கள்லாம் புடிச்சிட்டாங்க அவரை. கேக்குறாங்க, இது மாதிரி Duraimurugan அவர்கள், அமைச்சர் Duraimurugan பல்லு போன நடிகர்கள் எல்லாம் இன்னும் நடிச்சுக்கிட்டு இருக்கிறதுனாலதான் இளைஞர்களுக்கு வாய்ப்பு கிடைக்கலன்னு சொல்லியிருக்காரு, அதை பத்தி உங்க கருத்து என்ன அப்படின்னு கேட்டாங்க. அதுக்கு Rajinikanth அவர்கள், துரை மதிப்பிற்குரிய Duraimurugan என்னுடைய நீண்ட கால நண்பர், அவர் என்ன சொன்னாலும் எனக்கு வருத்தம் கிடையாது, எங்களுடைய நட்பு தொடரும் அப்படின்னு சொன்னாரு. அப்புறம் ரஜி Vijay அவர்கள் க கட்சி கொடியை அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு, கொடியை இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காரு, அது குறித்து உங்கள் கருத்து என்னன்னாரு. அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லிட்டாரு. சோ அதுதான் தேவையில்லாம வார்த்தையை விட்டு வாங்கி கட்டிக்கிட்டார் ரஜினி.